ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருளிய கந்தபுராணம் 1 பாயிரம். திகட சக்கர செம்முக மைந்துளான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி யாவுரை விகட சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவாம். திகட சக்கர முருகப்பெருமான் அருள்வாக்கு. எங்கும் விளங்கி திகழ்கின்ற 10 திருக்கைகளையும் செம்மையான 5 திருமுகங்களையும் உடையவராகிய சிவபெருமான் முன்னொரு காலத்து இரும்பு, பொன், வெள்ளி என்னும் உலோகங்களினால் அமைந்த மதில் கொண்டதும் அந்தரத்து திரிவனவுமாய் ஓயாது தேவர்கட்கு இன்னல் செய்த முப்புரங்களை அழிக்கும்படி எழுந்தருளி தேர்மேல் சென்றார். அவர் சென்றருளிய தேர்ச்சில்லாக அமைந்தார் தாமரைக்கு நாயகரெனப்படும் சூரிய பகவான். அவ்வாறாகிய சூரிய பகவானை தன்னுடைய திருவயிற்றின் மேல் திகழ்கின்ற பூநூலாகிய பாம்பின் உச்சியின் மணியாக அணிந் தருளிக்கொண்ட விகட சக்கரன் எனும் பெயர் கொண்ட விநாயக பெருமானின் என்றும் அழிவில்லாத மெய்ம்மை வாய்ந்த பாதங்களை போற்றுவாம். உச்சியின் மகுட மின்ன ஒளிர்தர நுதலி நோடை வச்சிர மருப்பின் ஒற்றை மணிகொள் கிம்புரி வயங்க மெய்ச்செவி கவரி தூங்க வேழமா முகங்கொண்டுற்ற கச்சியின் விகட சக்கர கணபதி கன்பு செய்வாம். உச்சியில் மகுடம் மின்னவும் நுதலோடை ஒளிரவும் வச்சிர ஒற்றை காம்பில் அணிந்த இரத்தினங்களாலாகிய கிம்புரி ஆபரணம் பிரகாசிக்கவும் உண்மை வடிவாகிய செவிகளில் கவரிகள் தூங்கவும் யானை முகத்தோடும் பொலிந்து நிறைந்து காஞ்சி என்னும் பதியில் வீற்றிருந்து அருளும் விகட சக்கரனாகிய கணபதி பகவானை மறவாது அன்பு செய்வோம். மூவிரு முகங்கள் போற்றி முகம்பொழி கருணை போற்றி ஏவருந் துதிக்க நின்ற விராறு தோள் போற்றி காஞ்சி மாவடி வைகின் செவ்வேள் மலரடி போற்றி என்னான் சேவலு மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றி. ஆறாக நிறைந்தருளும் திருமுகங்கட்கு வணக்கம். மாறாது பொழிகின்ற திருமுகங்களின் கருணைக்கு வணக்கம். ஈரின்றி யாவரும் தோத்தரிக்கும் பன்னிரு தோளுக்கு வணக்கம். காஞ்சியில் மாமர அடியில் வைகும் செம்மேனிச் செல்வர் மலரடிகட்கு வணக்கம். அவருடைய சேவலுக்கும் மயிலுக்கும் வணக்கம். அவர் திருக்கை மேல் நிறைகின்ற வேலுக்கு வணக்கம் வணக்கம். இந்திர ராகி பார்மே லிம்பமுற்றினிது மேவிச் சிந்தையை நினைந்த முற்றிச் சிவகதி எதனிற் சேர்வர் அந்தமே லவுணர் தங்கள் அடல் கெட முனிந்த செவ்வேர் கந்தவேள் புராணன் தன்னை காதலி தோது ஓரே. இந்திரராகச் சிறந்த இப்பூமி மேல் இன்பமுற்று இனிது வாழ்ந்து தங்கள் சிந்தையில் நினைந்தவெல்லாம் முற்றுப்பெற்று அப்பால் சிவகதியில் சேர்வார்கள். யாரெனில் முடிவில்லாத அசுரர்கள் வலிகெட்டழியும்படி கோபித்தருளிய திருநெடுவேலை ஏந்திய கரம் பொலியும் கந்தக்கடவுளின் புராணத்தை காதலோடும் ஓதுவோர். கந்தபுராணத்தை ஓதுவோர் பலன் கூறப்பட்டது.
வான்முகில் வழாது பெய்க மலிவளஞ் சுரக்க மன்னன் கோன்முறை யரசு செய்க குறைவிலா துயிர்கள் வாழ்க. நான்மறை யறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். வானத்தில் முகில்கள் குறைவிலாது மழை பெய்யட்டும். வளங்கள் யாவும் மலிந்து சிறந்து சுரக்கட்டும். அரசன் செங்கோன்மை முறை அரசு செய்யட்டும். குறைவில்லாது உயிர்கள் வாழட்டும். நான்கு வேதங்கள் வழியாகிய தருமங்கள் ஓங்கட்டும். நல்ல தவமும் யாகங்களும் சிறக்கட்டும். மேன்மையான சைவ நீதி உலகெல்லாம் விளங்கட்டும்.